சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் வியாழக்கிழமை நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வியாழக்கிழமை உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். சாய்ராம். இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குழந்தை காலையில் தூங்கி எழுந்து இரவு படுக்கிறது வரைக்கும் நாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஸ்லோகம் சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த குழந்தை தினமும் சொல்லுவாராம். அது என்ன ஸ்லோகம் என்பதை நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
நான் இப்ப ஸ்லோகம் சொல்ல போறேன். காலையில எழுந்த உடனே என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? அடுத்தது குளிக்கும் போது என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? அடுத்தது சாப்பிடும் போது சமைக்கும் போது என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் தூங்கி எழுந்த உடனே கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே ஸ்திதே கௌரி பிரபாதே கரதர்ஷனம். குளிக்கும் போது நம்ம சொல்ற ஸ்லோகம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. அடுத்தது சமைக்கும் போது சாப்பிடும் போது ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகிஷ பார்வதி. அடுத்தது நம்ம படிக்கும் போது என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. அடுத்தது சாயங்காலம் விளக்கேத்துறப்ப என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? தீபஜோதிர் பரபிரம்ம தீபஜோதிர் ஜனார்தனஹ தீபோ ஹரத்து மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. நம்ம தூங்கும் போது என்ன ஸ்லோகம் சொல்லுவோம்? தூங்கும் போது நம்ம பயம் வராம இருக்கிறதுக்கு ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் மிருகோதரம் சயனேய ஸ்மரே நித்யம் துஷ்வப்னஸ்தஸ்ய நஸ்யதி.